லட்சுமி, லட்சுமி.
என்னங்க, சொல்லுங்க. இப்பதான் தோசைக்கல்ல தோசை ஊத்தி வச்சிருக்கேன். கொஞ்சம் பொறுங்க, எடுத்து தாரேன்.
துவாசை ஒண்ணு என்ன வேண்டாம் லட்சுமி. இந்த பழைய கஞ்சி போல இருந்தனாக்கி ஒரு பாத்திரத்துல போட்டு கொண்டு வா. கொஞ்சம் சின்ன உள்ளியும் போட்டு.
பழைய கஞ்சியா? பழைய கஞ்சி எதுக்கு குடிக்க போறியா? அதான் தோசை சுட்டுட்டு இருக்கேன்ல.
தோசையை நீ தின்னு.
உங்களுக்கு ஒரு மாதிரிப்பட்ட சாப்பாடெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு, தெரியும் இல்லையா?
ஆமா, டாக்டர் மாரெல்லாம் சும்மா சொல்லிட்டு தான் இருப்பாவ.
நாளை காலையில மருந்து வாங்க போனோம், பார்த்துடுங்க.
சும்மா இரு. எப்ப பார்த்தாலும் மருந்து மாத்திரைன்னு என்ன போட்டு கொல்லாத. இனி எனக்கு ஒண்ணும் இல்ல, உடம்புக்கு நல்லா தானே இருக்கேன். மருந்த வேண்டாம், மாத்திரையும் வேண்டாம். கேரு, பிள்ளைகள் வளர்ந்தாச்சு. நான் இனி இந்த தேங்காய் எல்லாம் கொஞ்சம் அஞ்சாறு பறிச்சு கொடுத்துட்டு கொஞ்சம் பைசா எல்லாம் வாங்கிட்டு எடுத்துட்டு வாரேன்.
என்னது, தேங்காய் பறிக்க போறீங்களா? மரத்துல எல்லாம் ஏறக்கூடாது பார்த்துடுங்க. உங்களுக்கு தான் தலை சுத்தெல்லாம் இருக்குல்ல, டாக்டர் சொல்லியிருக்காருல, தென்னை மரம் மாமரம்னு எந்த மரத்துலயும் ஏறக்கூடாதுன்னு.
தேங்காய் வெட்டதுக்கு ஆள் இல்ல. இந்த செட்டியாருக்க விலையில தேங்காய் பறிக்க ஆள் இல்லாம எல்லாம் உளுந்துகிட்டு இந்த சுப்பையெல்லாம் அஞ்சாறு தேங்காய் எல்லாம் பறக்கிட்டு போறாராம். அதான் செட்டியாருக்க மருமகன் வந்து தேங்காய் பறிச்சு தருவீங்களா அண்ணின்னு கேட்டான். 2-3 ஏக்கர் தென்னந்தோப்பு. ஏறு, கொஞ்சம் கொஞ்சமா பறிச்சாலும் அஞ்சாறு நாளைக்கு நம்மளுக்கு கொஞ்சம் பைசா கிடைக்கும் பாத்துக்க. ஒரு மரத்துக்கு 30 ரூபா வச்சு ஒவ்வொருத்தரும் வாங்காவலாம். நமக்கு ஒரு 20 ரூபா போதும்.
மரத்துல இருந்து ஏறி கொண்டு வர்ற பைசாயை விட அதிகமா இல்ல நம்மளுக்கு ஆஸ்பத்திரி செலவாகும். நீங்க ஒரு இடமும் போக வேண்டாம். நான் வேலை செய்து பைசா கொண்டு வரேன் இல்லையா? இப்போ உங்களை நல்லா தானே பாக்கியேன்.
நீ நல்லா தான் பாக்கியா. நீ எத்தனை நாளுட்டி வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொண்டு வருவா? நீ வேலை செய்யறதெல்லாம் வீட்டுக்கே பத்த மாட்டேங்குது. வாங்கின கடத்துக்கு வட்டி கட்ட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் டி. அந்த ஆள் இனி என்னை வந்து நம்ம வீட்டுல தகராறு பண்ண வாராரோ தெரியல. பிள்ளையும் இனி நாலு ஆளுல போல நல்ல ஆகாரம் சாப்பிட்டு வளரணும் இல்லையா? நம்ம வீட்டுல இருக்கும்போது தான் வீட்டுல என்னத்தை வச்சாலும் பாவம் போல ஒரு துவையல் அரைச்சு தின்னுட்டு பேசாம போவோம். இப்போ பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க விட்டுருக்கோம். அங்க இனி நாலு பிள்ளைகள் கூட இருக்கும்போது ஒரு நாலு நல்ல துணி போடாண்டாமா?
லட்சுமி, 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 வெளியே இறங்க ஆகல, வெயில கண்டியா? ஆமாம்மா, என்ன வெயிலா இருக்குது. வெளியே எங்கேயும் போனீங்கன்னா ஒரு பாட்டில் நிறைய தண்ணி கொண்டு போட்டி ஏறு. வெளியே தலை சுத்தி என்ன மாதிரி மயக்கமா வரும் தெரியுமா? அஞ்சாறு வடையை வித்துட்டு வரக்குள்ள நான் செத்து பிழைச்சு வந்த மாதிரி வந்துட்டேன்.
நல்லா மழைக்கு கருக்க தான் செய்யுவு. ஆனா அங்கங்கேயா மழை பெய்யும், நம்ம ஊர்ல மழை பெய்யவே மாட்டேங்குது.
ஆமா, இனி ஒரு மாதிரி தூத்தி தூத்தி இருக்குது. இனி பெரிய மழை ஒண்ணு நல்லா பெஞ்சா நல்லா இருக்கும். சூட்டை கிளப்பிட்டு கிளப்பிட்டு மழை பெய்யும், கோழிகளுக்கெல்லாம் நோய் வருது. என்ன செய்யறதுக்கு? மழையெல்லாம் நனையாத. நீ வேலையில போகும்போது இந்த கவர் ஒண்ணு கொண்டு போ வா லட்சுமி. என்ன? ஆமா, மழையோ வெயிலோ எனக்கு எல்லாம் பழவிட்டுமா. நான் போயிட்டு வரேன், நேரம் ஆயிடுச்சு. லட்சுமி, நம்ம இதுல இந்த பைக்குள்ளால ஒரு 1000 ரூபாய் இருக்கம்மா. உன் பிள்ளைக்கு ரெண்டு சுடிதாரோ என்னத்தையாவது வாங்கி கொடு. பாட்டி, என்ன கொண்டு வந்திருக்கிறிய? பூமாரி அம்மா எப்பம்மா வந்தா? பாட்டி, 2 நாள் லீவ் விட்டுருக்காவ பாட்டி, காலையில தான் வந்தேன். நீங்க வடை வியாபாரம் பண்ண போயிட்டீங்களா? அதான் சரி வந்தப்பறம் பேசுவோம்னு இருந்தேன் பாட்டி. அம்மா, நான் உனக்கு வடை வித்த பைசால 1000 ரூபாய் தந்திருக்கேன். பாட்டி இவ்வளவுதான் தர முடியும் இன்னைக்கு. நீ இதை கொண்டு ஒரு நல்ல உடுப்பு ஏதாவது வாங்கிக்கம்மா. அக்காளுக்கு கொத்தை கொடுக்குறியா?
எனக்கு தருங்க. எனக்கு நான் என்னைக்கு அந்த ஒரே ஒரு லுவாவே போட்டுட்டு நடக்கேன். எல்லாரும் கணக்கா போட்டுட்டு நடக்காவ. எல்லாரும் என்ன ஒரு மாதிரி லுவாவைய போட்டு வர, லுவாவைய போட்டு வரேன்னு ஆசையாவ. அக்கா வெளியூர்ல போய் படிக்கலாமா போறா. நாலு பிள்ளைகள் நாலு நல்ல துணி போடும்போது அக்கா பாவம் போல பட்ட துணியெல்லாம் போட்டுட்டு கிழிஞ்சதெல்லாம் தச்சு தச்சு போட்டுட்டு இருக்காமா. அவளுக்கு கொடுத்து ரெண்டு சுடிதார் வாங்கி கொடுப்போமா. பூமாரி, நீ படிக்க போனதுல இருந்து எல்லாருக்கும் உன் மேலதான் பாசம். என்னை யாருமே கவனிக்க மாட்டேங்காவ. நீ வந்தாதான் மீன் வாங்காவ, எல்லாம் வகை வகையா வச்சு தராவ. ஆனா எனக்கு பாரு, நீ போன பிறகுக்கு இங்க இருக்கிறது எல்லாத்தையும் பழையது, ஐயோ, இதை தான் நான் திங்கணும் பாத்துக்க. என்ன பேச்சு பேசியா பாத்தியாமா? செல்லம் கொடுத்து வளர்த்தால.
மலரு, இப்படியெல்லாம் நீ பேசக்கூடாது.
ஆமா, நான் பேசவே மாட்டேன். எனக்கு எப்ப பார்த்தாலும் அந்த ஒரு அங்கி மட்டும்தான் உண்டு. எப்பவும் எல்லாரும் அழகழகான துணியெல்லாம் போட்டு வராவ. எனக்கு அங்க கடையில இருக்கிறதுலே பெரிய லுவாவே வாங்கி தருவாவ. கேட்டா இது அழகா வளர்ற பிள்ளை, பத்தம் பத்தம்னுக்கிட்டு சின்ன பிள்ளையில எடுத்த துணி இப்ப வரைக்கும் நான் போட்டுட்டு நடக்கேன். சரி, உனக்கு வேணுமா? சரி, உனக்கு ஒண்ணு வாங்கிடுவோம். என்ன 1000 ரூபா அக்காளுக்கு வாங்கி நீயே வாங்கிக்க. பாட்டி, அவ தான் ஆசைப்படியெல்லாம் அவள்கிட்டே கொடுங்க பாட்டி. எனக்கு தான் நல்ல ட்ரெஸ் இருக்குல்ல, இப்ப தானே எனக்கு எடுத்து தந்தாங்க. அது மட்டும் கிடையாது, எனக்கு காலேஜ்ல வெள்ளை கோட்டு தான் போடணும் பாட்டி. நான் என்ன துணி போட்டிருக்கேன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அவளே சொல்லியாச்சு. பரவ என்ன பாட்டி, எனக்கே தாங்க. ஒரு கஜனா கேட்க மாட்டியா? அதான் பாட்டி போற வாங்கி தாரேன்னு சொல்லாவல. நீ வீட்ல தானே இருக்கா, சும்மா தானே சுத்தி சுத்தி வாரா. அந்த ஓலையெல்லாம் அழகா எடுத்து வச்சிருக்கேன். அத கீறி நல்லா அழகா தண்ணி தெளிச்சு போடு. சாயங்காலம் வந்து நம்ம ரெண்டு ஓலை மடையலாம். ஓலை மடைஞ்ச பிறகு அல வார பைசாக்கு உனக்கு உடுப்போ என்னதான் வாங்கி தரேன். இந்த பைசாக்கு பூமாரிக்கே வாங்கி கொடுப்போம். எந்த ஆளையும் போவாங்க. ஓலை மடையணுமா? ஓலைய மடைய மாட்டேன், ஈக்க எடுக்க மாட்டேன். நான் என் போக்குல தான் போவேன். எல்லாருக்கும் பூமாரி தானே முக்கியம். என்ன எல்லாரும் மறந்துருங்க.
மலரு, மலரு.
பியாத்தி ஏட்டி வா வா மக்களே, நான் உனக்கு ஒரு நல்ல பேக் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. நான் பேக்க கொண்டு போ, வந்து பாரு மக்களே. அதையும் அவளுக்கே கொடுங்க. ஏட்டி லட்சுமி, நான் இருக்க கவலையில நீங்க வந்து புதுசா பிரச்சனை கிளப்பிட்டா இருக்கிறிய. போங்க, போய் அடுப்பங்கரையில சாப்பாடு இருக்கு, போய் தின்னுட்டு பேசாம போங்க அந்தால. ஏட்டி நான் என்னட்டி செய்தேன்? ஏட்டி லட்சுமி, என்ன வேலைக்கு நேரம், நான் போறேன், தள்ளுங்க.
எட்டி சாப்பிடாமையா போறா?
லட்சுமி, லட்சுமி.
காலையிலே வந்ததும் வராததுமா எதுக்கு இப்படி பிரச்சனை எல்லாம் உண்டாக்குறிய? பைசா எல்லாம் யாராவது உங்கள்கிட்ட கேக்கியா செய்தாவ? நிம்மதியே இல்லை இந்த வீட்டுல.
அப்பா சாப்பிட்டுட்டு போங்கப்பா. அப்பா, அப்பா. நான் என்ன மக்களே செய்தேன் பூமாரி? நான் என்ன செய்தேன் பாட்டி? நீங்க ஒன்னும் செய்யல பாட்டி. சரி வாங்க, களைச்சு போயிருப்பீங்க. கொஞ்சம் கேழ்வரகு கூழ் வச்சிருக்கு பாட்டி, அத உங்களுக்கு தரட்டா? ஒன்னும் வேண்டாம்மா, நான் அந்த பைய கொண்டு வை மக்களே. பாட்டி, பாட்டி, ஏன் தங்கச்சி நீ இப்படி பொறுமை இல்லாம நடந்துகிட்டா? அப்பா அம்மையும் சாப்பிடவே இல்ல. பாட்டியும் பாரு ஒன்னும் வேண்டான்னு உட்கார்ந்துருக்காங்க. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அவரவருக்கு பசிச்சா அவரவர் சாப்பிடணும். எப்ப பார்த்தாலும் ஆளு பார்த்து ஆளு பார்த்து செய்யுது.
நீ எங்க போற தங்கச்சி? சாப்பிட்டுட்டு போ. நான் எல்லாம் சாப்பிட்டாச்சு. இன்னொன்னு, நான் எங்க போறேன்னு உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. வந்துட்டா பெரிய ஈவா கணங்கா. போ மக்களே போ, வயித்த காய விடாத, போய் ஏதாவது எடுத்து சாப்பிடு மக்களே. எவ்வளவு நிம்மதியா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம் பாட்டி. ஏன் பாட்டி தங்கச்சி இப்படி ஆயிட்டா? என்ன செய்ய செல்லம் மோளே, அதிகமா செல்லம் கொடுத்து இப்படி ஆயிட்டா. பாட்டி, நான் ஒன்னே ஒண்ணு சொல்லேன் கேளுங்க பாட்டி. சொல்லு மக்களே. பாட்டி, இந்த பைசாய தங்கச்சிட்டே கொடுங்க. அவளுக்கும் நல்ல ட்ரெஸ் இல்லல்ல, அவ நல்ல உடுப்பு ஏதாவது வாங்கிடட்டு பாட்டி. கல்யாண வீடுகளுக்கெல்லாம் போட்டுட்டு போவாள. எனக்கு நிறைய இருக்கு, பிறகு நீங்க வாங்கி தாங்க பாட்டி. சரி இந்தாம்மா, அந்த பைசாய உன்கிட்டயே தாரேன். நீ அவளுக்கு கொடுத்தாலும் சரி, இல்ல உனக்கு எடுத்தாலும் சரி. இந்தா மக்களே வாங்கிக்க. பாட்டியால முடிஞ்சது இவ்வளவுதான். இனி உன்னை ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுக்க நேரத்துல நான் இருப்பனோ இல்லையோ, நான் உனக்குன்னு கொஞ்சம் பைசாயை ஒதுக்கி தந்துடுவேன் மக்களே. ஆர்டி போட்டுட்டு இருக்கேன். பவுன் விலையும் ஏறிட்டே போகு. ஒரு பவுனாவது எடுக்க முடியுமான்னு பார்ப்போம். என்ன மக்களே? ஆ, எதுக்கு பாட்டி இப்படி கஷ்டப்படுறியா? எனக்கு வேண்டாம் பாட்டி. என் கண்ணு மூடதுக்குள்ள என் செல்ல குட்டிக்கு ஒரு ஜோடி கம்மல் ஜிமிக்கியும் ஒரு பவுனுக்கு செயினும் வாங்கி தந்துடுறேன் மக்களே. என்ன, இனி உனக்கு செய்யறது போல தங்கச்சிக்கும் செய்யணும். அது வரைக்கும் கை கால் பலம் இருக்குமா என்னன்னு தெரியல. நாலு வீட்டுல சுத்து முறுக்கு சுடதுக்கு என்ன கூப்பிட்டுருக்கியாவ. சுட்டு கொடுத்தா ஒரு 200 ரூபா 200 ரூபா வச்சு கிடைச்சோம். அதையும் வாங்கி ஆர்டி புக்கில் போடணும். பாட்டி, இப்படி அடுப்பங்கரையிலே இருந்து வேலை செய்யறீங்களா பாட்டி? உங்களுக்கு கஷ்டமாவே இல்லையா பாட்டி? கஷ்டமா தான் இருக்கு. என்ன செய்யதுக்கம்மா, கஷ்டப்பட்டாதானம்மா வயிறு நிறையும். என்ன மக்களே? வாங்க பாட்டி.
கொப்பை வீட்டுல இருக்கானாட்டி?
எப்பா, அவிய ரெண்டரை வீட்டுல இல்லப்பா.
வாங்கின கடத்துக்கு வட்டி கட்ட முடியல. லட்சுமி இன்னைக்கு தாரேன்னா தரல. எங்க வட்டி எங்க?
ஒரு 2 நாள் பொறுப்பா, அவ பைசா தந்துருவா.
எது மொத்தமாட்டா?
வட்டி தந்துருவாப்பா. கூலி வேலைக்கு தான் போயிருக்கியா, பைசா கிடைச்சதும் தந்துருவாப்பா.
என்ன கையில நிறைய பைசா விளையாடிட்டு இருக்கு?
பூமாரி, இந்த பக்கம் வா.
என்ன பேத்தி பெரிய பெரிய டாக்டருக்கெல்லாம் படிக்கலாம், அதுக்கெல்லாம் உங்களுக்கு பைசா இருக்கும். வாங்கின பைசாய் வட்டி கட்டதுக்கு பைசா இல்லையா? கையில இருக்கு பைசா, கொண்டா அந்த பைசாய.
இப்ப அது கொஞ்சம் ரூபா. பிள்ளை 2 நாள் வீட்டுல நிப்பாப்பா, அதான் பிள்ளைக்கு ஒரு ரெண்டு துணி எடுத்து கொடுக்கலான்னு கொடுத்தேன்.
வாங்கி வட்டி கட்ட முடியல, நல்ல துணி எடுப்பு. கொண்டா அந்த பைசாய.
கிட்ட வராத, கிட்ட வராத. என்ன பைசா எப்படி?
நாளை காலையில வருவேன், மிச்ச ரூபாயை தந்திருக்கணும்.
போன மாசம் வரைக்கும் வட்டி எல்லாம் தந்துட்டு தானே இருந்தா. என்னைக்காவது அவ வட்டி தராம விட்டாளா? இந்த மாசம் ஒரு 2 நாள் பிந்திட்டு அவ்வளவுதானே.
பைசா கடன் கேட்டு வரும்போது மட்டும் காலில் உளுந்து பாவமா வந்து கண்ணீர் வடிச்சு கேட்கணும். பைசாயை வாங்கிட்டு திரும்ப அதை நாங்க கேட்க வந்தா ஓடி ஒழிக்கணும். நாளைக்கு இதே நேரம் வருவேன், எல்லா பைசாயும் செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கணும்.
சரிப்பா, நான் சொல்லு. நீ முதல்ல கிளம்பு, வீட்டுல வேற யாரும் இல்ல.
ஒழுங்கா பைசா தந்தா நல்லது, உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது.